நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு சூப்பரான பதிவுங்க. நம்ம பார்த்துக்கிற ரோடு பார்த்தீங்களா, சந்திர மண்டலத்தை ஏதோ வண்டி ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குது. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆவாரம்பாளையம் சோபா நகர் கீழே இருக்கிற அந்த ரயில்வே பாதை தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து 50,000க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் மற்றும் வந்து சின்ன சின்ன காருகள் இந்த வழியாக போயிட்டு வருது. ஆனாலும் இதற்கு ஒரு விடிவு காலம் இல்லாமல் அங்கங்கே குண்டும் குழியுமாக இருந்துட்டு வந்தது. இந்த பகுதி மக்களும் இது குறித்து பல்வேறு பெட்டிஷன்கள் மாநகராட்சி நிர்வாகத்துக்கிட்டம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. இனி மேற்கொண்டும் அரசையும் மாநகராட்சி நிர்வாகத்தையும் நம்ம நம்பக்கூடாது. நமக்கு நாமளே உதவி செஞ்சால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன விபத்துகள் ஏற்பட்டால் நம்ம தான் பாதிப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த பகுதியில் இருக்கிற சின்ன தம்பி மற்றும் அவருடைய நண்பர்கள் சேர்ந்து இந்த அருமையான வேலையை செஞ்சுருக்கிறாங்க. ஆமாங்க, குண்டும் குழியுமா இருந்த சாலைகளை தாறு மற்றும் அந்த கலவையெல்லாம் மிக்ஸ் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ தாங்க அந்த பகுதி மக்கள் ஓரளவு நிம்மதியோடு போயிட்டு வர்றாங்க. இந்த மாதிரி பணிகளை இன்னும் கூடிய விரைவில் கோவையில் இருக்கிற அந்தந்த பகுதி மக்களே செய்ய ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இனி மேற்கொண்டும் அரசையும் மாநகராட்சியும் நம்பிட்டு இருக்கிற மாதிரி மக்களுக்கு வந்து நம்பிக்கை போயிடுச்சு. அதான் உண்மை. பார்க்கலாம் மக்களோட எழுச்சி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா அவங்கவுங்க பகுதியை அவங்கவுங்க சுத்தமாக வச்சுருந்தா தான் நல்லது. அதே மாதிரி அவங்கவுங்க யூஸ் பண்ணுற சாலைகளையும் அந்த பகுதி மக்களே சரி செய்வாங்கன்னு நம்புகிறோம். ஏன்னா இதுக்கு மேற்கொண்டும் அரசு நம்மளுக்கு பண்ணி தருவாங்க, அதே மாதிரி மாநகராட்சி நிர்வாகம் சரி செய்து தருவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கையெல்லாம் கோவை மாநகர மக்களுக்கு கனவாக தான் இருந்துட்டு வருது. பார்க்கலாம் மாநகராட்சி நிர்வாகம் அரசும் என்ன பண்ண போகிறாங்க, அல்லது மக்களாகவே அவங்கவுங்களுக்கு தேவையை அவங்களே பூர்த்தி பண்ணுவாங்களான்னு தெரியல. நன்றி நண்பர்களை, மீண்டும் ஒரு பதிவோடு சந்திக்கிறேன். வணக்கம்.